வணக்கம். பனிரெண்டு ராசிக்கும் ராசிக்குரிய மோதிர கல்லும் பற்றிய செய்தி இது. பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் மேசம் முதல் மீனம் வரைக்கும் வருவவங்க அவங்கவுங்க ராசிக்கு எந்தெந்த மோதிர கல் ராசி கல்லாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற பற்றிய ஒரு சிறப்பு பார்வை. இதில் இதில் சில முரண்பாடான கருத்துக்களும் உண்டு. அவர் தசாபுத்தி நடக்கும்போது அந்த திசைக்குரிய கல்லை பயன்படுத்துறது, அல்லது அவங்களுடைய ராசி சக்கரத்தில் எந்த கிரகம் நீசமாக போய் போகுதோ அந்த நீச கிரகத்துடைய கல்லை பயன்படுத்துறது, இப்படி பலவிதமான ஒரு ராசிக்கல்லில் பலவிதமான பரிணாமங்கள் இருக்குது. இருந்தாலுமே ராசிக்கல் அப்படின்னு சொல்லி வரும்போது சரியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசி எதுவோ அந்த ராசிக்குரிய கல்லை பயன்படுத்தும் போது தான் அது நீங்கள் பிறந்ததுலேருந்து வாழ்க்கையின் எண்டு வரைக்கும் பயன்படுத்தலாம். அதை பயன்படுத்தும் போது உள்ள மாற்றங்கள், அந்த ராசிக்கல்லினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஒரு யோக அமைப்புகள், இது எல்லாமே உங்கள் ராசிக்குரிய சரியான கல்லை நீங்கள் பயன்படுத்தும் போது தான் அது சரியாக வரும். அது ரொம்ப குழப்பம்லாம் குழப்ப வேண்டாம். யோகாதிபதி கல்லும்பாங்க, தசாநாதனுடைய கல்லும்பாங்க, நீச கிரகம் உச்ச கிரகத்தோட கல்லும்பாங்க, அப்படிலாம் எதுவுமே குழப்பவே வேண்டாம். குழப்பமே இல்லாமல் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுடைய ராசிக்கு என்ன கல்லோ அந்த கல்லை மட்டும் நீங்கள் மோதிரத்தில் ராசி கல்லாக பயன்படுத்தலாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மேசத்துக்கும் விருச்சகத்துக்கும் செவ்வாய் அதிபதியாக வருவார். அவருக்குரிய கல் அப்படின்னு பார்த்தோம்னா பவளம் அவருக்குரிய கல். நீங்கள் மேச ராசியும் விருச்சக ராசியும் பவளத்தை பயன்படுத்தலாம். அடுத்து ரிஷபமும் துலாமும் பியூர் வைரத்தை தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதுவும் வைரத்தை ஐம்பொன்னில் பயன்படுத்தணும். ஐம்ப ஐம்பொன் மோதிரத்தில் செஞ்சு பயன்படுத்தும் போது மிகப்பெரிய மாற்றம் யோகங்களை நீங்கள் பெறலாம். அடுத்து எடுத்துக்கிட்டோம்னா கன்னியும் மிதுன ராசிக்காரங்களும், மிதுனத்துக்கும் கன்னிக்கும் நீங்கள் வந்து மரகதத்தை தான் பயன்படுத்தணும். மரகதத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்குரிய ஒரு யோகா அமைப்புகள் வரும். அதை அடுத்து எடுத்தோம்னா கடகம். கடகம் பியூர் முத்து தான். கடகத்துக்கு முத்தையே நீங்கள் பயன்படுத்தலாம், ஐம்பொன்னில் பயன்படுத்தணும். அடுத்து சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடியது வந்து மாணிக்கம்தான். மாணிக்கம்தான் உங்களுக்கு வந்து சரியான அமைப்பு. எப்பயுமே நீங்கள் மாணிக்கத்தை பியூர் தங்கத்துலேயும் பண்ணலாம், பியூர் ஐம்பொன்லேயும் பண்ணிக்கிடலாம். அதை அடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா குருவுக்குரிய வீடு தனுசு மீனராசிக்காரங்க எப்பயுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடியது கனக புஷ்பராகம். புஷ்பராகங்கிறத தனி தங்கத்திலையும் பயன்படுத்திக்கலாம், ஐம்பொன்லேயும் பயன்படுத்திக்கலாம். வெள்ளியை தவிர்க்கணும். அடுத்து எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் மகர ராசி கும்பராசி ரெண்டுக்குமே சனிக்குரிய கிரகம், சனிக்குரிய வீடுகள். ஆக நீங்கள் நீலக்கல்களை பயன்படுத்தணும். நீலக்கல்லை ஐம்பொன்னில் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஆக பன்னிரு ராசிக்கும் உரிய ராசி கல்கள் அப்படின்னு பார்த்தா இந்த கல்கள் தான். இந்த கல்லை பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் வரணும். உடம்புல நிறைய மாற்றங்கள் வரும். மோதிரம் ராசிக்கல் மோதிரம் அணியும் போது உங்கள் உடலில் வந்து அதிகமான எனர்ஜி கூடும். அப்படிங்கும்போது ராசிக்கல்லை பயன்படுத்துங்க. உங்கள் ராசிக்கு உரிய கல்லையே பயன்படுத்துங்க, அதுவே போதுமானது. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி.